Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி பஞ்சாயத்து ரோட்டு மேலே வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்கெல்லாம் பாருங்கள், பஞ்சாயத்து ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு இந்த லேண்டு. பாருங்கள், அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து தடங்க. பஞ்சாயத்து ரோடு ஏற்கனவே போட்ட வந்து ரோடு தார் ரோடு பேஞ்சுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்து மெட்டல் ஜல்லி போட்டுட்ருக்காங்க திரும்ப தார் ஊற்றுறதுக்காக. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. அதேமாதிரி பக்கத்தில் பூரா நல்ல விவசாய விழா லேண்டு தாங்க. இதில் வந்து வீடுங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதேமாதிரி கிணறும் கிடையாது. போரு தனி Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு தென்னை மரம் நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் நல்ல லேண்ட்லேயே இருக்குங்க. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாருங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நமக்கு அழகாக வந்தோமா நம்ம நீட்டாக தார் சாலையிலேருந்து அப்படியே வந்து நம்ம தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிக்கலாம். பக்கத்தில் போனால் பாருங்கள், குடியிருப்பு பாதி தான். அந்த வீடுங்கள்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. அதேமாதிரி சுற்றுலா ஃபுல்லுமே வந்து வீடுங்க குடியிருக்க ஏரியா தான். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு, அது பஸ் போகிற ரூட் பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளார அமைஞ்சிருக்குங்க. தென்னை மரம் சொன்னீங்களா, இருபத்தேழு தென்னை மரம் இந்த மாதிரி நல்லா காப்புலேயே இருக்குங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த Free E B service சொன்னோம் இல்லைங்களா, இதுதாங்க. போரு ஒரு போர் தான், ஒரு போரு தனி Free E B service வசதி உள்ளதுங்க. கூட்டெல்லாம் கிடையாது. அதுமாதிரி கிணறு வந்து இந்த லேண்டுக்கு கிடையாதுங்க, வீடும் கிடையாதுங்க. இடம் பாருங்க, அருமையான லேண்டு. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொன்னால் ஏத்தப்பூர் விட்டு நம்ம எடப்பட்டி தும்பல செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்குங்க. அந்த மெயின் ரோட்டில் இருந்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிலோ உள்ளார வந்து பார்த்தா கரெக்டாக வந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. அரை கிலோமீட்டர் தான் உள்ளார. எந்த பிரச்சனையும் தார் சாலையிலே அமைஞ்சிருக்கு. இடமெல்லாம் பாருங்கள், அதை பார்த்துட்டு தென்னை மரம் எல்லாமே விற்பனைக்கு உள்ளதாங்க. சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இது ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு சேர்த்து வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்ல லேண்டு, ஏன்னா தார் சாலையில் அமைஞ்சிருக்கு, காடு நல்ல சாதாரணமான லேண்டு. இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குங்க. நம்ம உட்காந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம இடத்த வாங்கிக்கலாம். ஏன்னா நல்ல லேண்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லலாம் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குங்க. இது கரெக்டாக வந்து நமக்கு அரை கிலோமீட்டர் தான். அரை கிலோமீட்டருக்குள்ளாரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை ஏக்கராமே எண்பத்தஞ்சு ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்துங்க நம்ம வாயு மூலையில் வந்துங்க லாஸ்ட் எண்டு, அதை முடிகிற இடத்துல வந்து பார்த்தா அந்த ஹெச்டி லைன் வந்து லைட்டாக வந்து கிராஸ் ஆகுதுங்க. அந்த கம்பு வந்து லாஸ்ட் எண்டில் போட்டிருக்காங்கங்க. அதில் வந்து மற்ற இடத்துல எதுவும் கிராஸ் கிடையாது. ஓரமாக வந்து அப்படி கிராஸ் ஆகி பக்கத்தில் போயிடுதுங்க. அது ஒன்று தான் வந்து இதில் அங்கே இருக்குது மைனஸு. மற்றபடி இடத்துல வந்து இதில் எதுவுமே நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ தெளிவான லேண்டு, க்ளீனாக நல்லா நாலு சைடெல்லாம் முட்டு போட்டு தெளிவாக வச்சுருக்காங்க லேண்டு. அதேமாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நல்லா ஃபுல்லாக நீட்டாக கல்லுக்கிட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு கீழே தான் நம்ம லேண்ட் இருக்குது. பிறகு ரோடு சொன்னோம் இல்லைங்களா, பிறகு இதுதான் புதுசாக வந்து போட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே போட்டது தெரிஞ்சிருச்சு. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks.